என்ன திருநெல்வேலி தம்பிமார்களே, நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு என்னுடைய வணக்கம், வாழ்த்துக்கள். நம்ம படிக்கும்போது வெளிநாட்டு நிறுவனங்கள், உள்நாட்டில் இருக்க பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து கேம்பஸ் இன்டர்வியூ நடத்தி நம்ம கூட படித்தவங்களுக்கு வேலை கொடுத்து அப்படியே அள்ளிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு கவலையாக இருக்கீங்களா? நம்ம எந்த வேலைக்கு போக போகிறோம், எந்த ஊருக்கு போக போகிறோம், மெட்ராஸுக்கு போக போகிறோமா, பெங்களூருக்கு போக போகிறோமா, ஹைதராபாத்துக்கு போக போகிறோமா அப்படின்னு கவலையோடு இருக்கீங்களா? நீங்கள் கவலையே படாதீங்க. நீங்கள் மனசு நொந்து போய் இருந்தீங்கன்னா, நம்பிக்கை இல்லாமல் இருந்தீங்கன்னா அங்கனக்குள்ளேயே ஒரு புனையில் அடித்த மாதிரி அங்கனக்குள்ளேயே சுற்றி சுற்றி வருவீங்க. வேண்டாம், நமக்குன்னு சில நம்பிக்கை தரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய நமக்கு வந்துட்டு இருக்கு. நம்மை தேடி, அதாவது உங்களை தேடி நம்ம திருநெல்வேலிக்கே ஒரு நூற்றம்பது நிறுவனங்கள் வராங்க. ஐயாயிரம் வேலையை கையில் வச்சுக்கிட்டு அதுக்குன்னு ஒரு சிறப்பு முகாம் நடத்துகிறாங்க. நம்ம வண்ணார்பேட்டையில் இருக்க எஃப்எக்ஸ் இன்ஜினியரிங் காலேஜில் ஜூலை மாதம் அஞ்சாம் தேதி அவங்க வர்றாங்க. அதுக்காக நீங்கள் முதல்ல உங்கள் பேரெல்லாம் உங்கள் விவரங்களை எல்லாம் பதிவு செய்து கொள்ளணும். அவங்களே ஒரு இனிஷியலாக ஒரு ஸ்க்ரீனிங்லாம் பண்ணிவிட்டு உங்களை கூப்பிட்டு செலக்ட் ஆகிட்டுனா உங்களுக்கு அங்கேயே அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் கொடுத்துருவாங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாமை நடத்துறது ரைஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் குட் லைஃப்ங்கிற இன்னொரு அமைப்பும் அதை நடத்துறது. இதில் நம்ம இந்த மெட்ராஸில் இருக்காங்களா சென்னை வாழ் நெல்லை மக்கள், அவங்களும் இந்த வேலையில் அவங்க தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்காங்க. அவங்களும் நிறைய ஆதரவு கொடுக்காங்க. நீங்கள் அதனால் நம்பிக்கை தளர்ந்துடாம நம்பிக்கையோட நமக்கு வேலை கிடைக்கும், வேலை உறுதி, நான் சாதிக்க பிறந்தவன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அந்த வேலைவாய்ப்பு முகாமுக்கு போங்க. முன்கூட்டியே உங்கள் பெயர்களையும் உங்கள் விவரங்களையும் பதிவு செய்து கொள்ளுங்க. கட்டணம்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் போங்க, நீங்கள் ரெடி, அவங்களும் ரெடி. பார்ப்போம். உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு பணியில் கிடைக்க நல்வாழ்த்துக்கள். இன்றே இப்பொழுதே உங்களது பெயரை குறிப்பிடப்பட்டிருக்கும் இணையதளங்களில் பதிவு செய்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.